அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பதாக அபி மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் ஸல்லல் பர்தைனி தஹலல் ஜன்னா. பகலில் வெப்பம் குறைந்த இரண்டு நேர தொழுகைகள், அதாவது ஃபஜ்ர் அசர் தொழுகைகளை யார் தொழுகிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரி முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். லன் யலிஜன் நார அஹதுன் ஸல்ல கப்ல துலூஇ ஷம்சி வ கப்ல குரூபிஹா. சூரியன் உதயமாகும் முன்னரும் சூரியன் மறையும் முன்னரும் தொழுதவர் நரகம் செல்ல மாட்டார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக ஜுந்துப் இப்னு அப்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் ஸல்ல ஸுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா ஃபலா யத்லுபன்னகும் அல்லாஹு மின் திம்மத்திஹி பிஷை. யார் சுபுஹ் தொழுது விட்டாரோ அவர் அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கிறார். எனவே அல்லாஹ் தன் பொறுப்பில் உள்ளது பற்றி உங்களிடம் விசாரிக்கும் அளவிற்கு நடக்காதீர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.